தேவனை அறியாமல் தேவனோடு தூரம் போன அப்படிப்பட்ட மக்களுக்கு தான். தேவனோடு இருக்கிற உங்களுக்கு வேதம் போதும், ஊழியன் போதும், ஆவியானவர் போதும். மூன்றாவது குறிப்பு கவனிங்க. இது எங்கே இது இந்த குறிக்கேட்பது எதனால் தெரியுமா? அவிசுவாசத்தினாலே. இது எங்கே ஆரம்பித்தது? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். The origin, இதனுடைய இந்த குறிக்கேட்பது, இந்த அஞ்சனம் பார்ப்பது எங்கே ஆரம்பித்தது? ஒருவேளை உங்களுக்கு அது சற்று வித்தியாசமாக இருக்கலாம். இது தீமையினால் உண்டான ஒரு கிரியை. ஆதியாகமம் 2:16, ஆதியாகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16, 17. அதை விளக்கி சொல்ல விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். அதனுடைய கருத்து என்னவென்றால், எதையும் நீங்களாக அறிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டாம். நன்மைக்கும் தீமை அவர் கருத்தில். இந்த வசனத்தை திரும்ப படிக்க. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அது ஒரு பொய்யானது. கவனிங்க, அது ஒரு பொய்யானது. ஆதியாகமம் 3:4. அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. அது ஒரு பொய். தேவன் என்ன சொன்னாரோ அதற்கு எதிரடையான பேசுதான் இந்த பில்லி சூனியம், அஞ்சனம் பார்ப்பதெல்லாம். அவர் சொன்னார், 3ஆம் வசனம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அது உண்மை. சர்ப்பம், நீங்கள் சாவதே இல்லை. எப்பவுமே நம்முடைய அறிவு, நம்முடைய உணர்ச்சி, நம்முடைய எதிராளி ஆல்வேஸ் கான்ட்ரவர்ஷியல். யோசித்து பாருங்க, எனக்கு குடும்பங்களை படிப்பீங்களா? ஆண்டவர் சொல்கிறதுக்கு எதிராக ஒன்று சொல்கிறது. சபையில் கூட ஒரு ஊழியன் சொல்லுகிறான், உடனே அதுக்கு மறுப்பு. நிறைய பேர் இருக்கிறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு என்ன தெரியும், இது மாடர்ன், இது தேவையில்லை. உங்களுக்கு என்ன தெரியும், அது இன்றைக்கெல்லாம் ரொம்ப காமன். யோசித்து பாருங்க, ஆல்வேஸ் கான்ட்ரடிக்ஷன், கான்ட்ரவர்ஷியல். சத்துரு சொன்னது சர்ப்பம் சாவதில்லை, தேவன் சொன்னார் சாவாய். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை விட அப்படிப்பட்ட மக்களுடைய வார்த்தையை மதிக்கிற